கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 119 71ஆம் சங்கீதம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீது சொல்லும்போது, சங்கீதக்காரன் சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம் பிரமாணம் கற்றுக்கொள்கிறேன். அப்போ அந்த உபத்திரப்பட்டதுனால நல்லது கற்றுக்கொள்ள, உபத்திரப்படலைன்னா படாத காலங்கள்ல நான் கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்முடைய வாழ்க்கையிலுமே அநேக பைபிள்ல நம்ம பைபிள்லையும் சரி இப்போ உள்ள காலத்துலையுமே அநேக ஜனங்கள் கர்த்தருக்கு வர்றதுக்கு காரணம் உபத்திரமா இருந்திருக்கும். ஸ்டார்டிங்ல ஒரு உபத்திரம் போட்டிருப்பாங்க, அது பத்தி கர்த்தருக்குள் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் பிறகு கர்த்தருக்குள் ரொம்ப வளர்ந்துருப்பாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலுமே என்னுடைய வாழ்க்கையிலுமே அநேக உபத்திரவம் பத்தி போகும்போது கர்த்தரை குறித்து நிறைய எனக்கு அது ஒரு வாசலாக இருந்துச்சு. அப்போ இந்த ஜெபத்தை கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது நீங்க உபத்திரத்தில் இருக்கலாம். இந்த உபத்திரத்திலுமே நீ கர்த்தரோடு நெருங்கிருங்க, ஜெபிங்க, ப்ரேயர் பண்ணுங்க. நீங்க எந்த காரியத்தை உபத்திரப்பட்டிருக்கீங்களோ அந்த காரியத்தை அது ஜெயம் பெறதை ப்ரேயர் பண்ணுங்க. நீங்க ஜெயம் கண்டிப்பா பெறுவீங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு இந்த உலகத்துல எதுவுமே உங்களுக்கு உபத்திரமா தெரியாது. ஏன்னா இந்த உபத்திரமும் கர்த்தரை நெருங்குறீங்க, அதுக்கு கர்த்தரோடு நீங்க நெருங்கிருவீங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு காரியம் உங்க எதுவும் மேற்கொள்ள முடியாது. எந்த உபத்திரம் வந்தாலுமே அது உபத்திரமே உங்களுக்கு தெரியாது. கர்த்தரோடு நீங்க நெருங்கிருவீங்க, அவரோடு வாழ்வீங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களை பூமியிலும் அதுக்கு கைவிட மாட்டார். பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அந்த மெசேஜ் ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்ம இந்த இடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த உபத்திரத்துக்கு என்ன நெருங்கணும்ப்பா, அந்த உபத்திரத்துல நம்ம நெருங்கணும், அந்த உபத்திரத்தை ஜெயம் பெறணும்ப்பான்னு கேளுங்க. நீங்க கண்டிப்பா இந்த உபத்திரம் முடியும் போது நீங்க ஜெயமும் பெற்றிருப்பீங்க. இந்த உபத்திரம் கர்த்தர் நெருங்கி இருக்கும். அடுத்து உங்களுக்கு யாரும் கர்த்தரை வந்து சொல்லித் தரணும் அவசியம் இருக்காது. நீங்களாவே கர்த்தருக்குள் நீங்க பழகிருப்பீங்க. ஒரு சைக்கிள் ஓடும் போது முதல்ல லம்பி லம்பி ஓடும், அடுத்த சைக்கிள் அப்படி நேராக மிதிப்பாங்கல்ல, எல்லாரும் அப்படிதான் லம்பி லம்பி ஓட்டிருப்பாங்க, நல்லா ஓட்டுவாங்க. அதே மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு தடுமாற்றம் இருக்கும். யார் கர்த்தரை எப்படி எப்படி பிரேயப்படு. ஆனா ஒரு டைம் வரும்போது அந்த உபத்திரம் உங்களை கர்த்தருக்குள் வழி நடத்தி நீங்க எப்படி போவீங்க? யாருமே உங்களுக்கு தேவை கிடையாது. நீங்களாவே பைபிள் படிப்பீங்க, பேசுவீங்க, ஒரு கர்த்தர் வழி நடத்து அந்த அளவு நீங்க ஆவிக்கு வளருவீங்க. உங்கள் மட்டும் அநேகர் வளர்றதுக்கு நீங்க ஒரு பாதையாக மாறுவீங்க. நீ எவ்வளவு ஓத்திரப்படுறீங்களோ அவ்வளவு அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதம் மாறுவீங்க. இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை நீங்க வாழ்வீங்க. பரலோகத்தும் தேவன் ஆயத்தப்படுத்துவார். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.